நண்பர்களே, மகர சிறைச்சாலை வளவில் உள்ள பள்ளிவாசலை மீண்டும் திறக்க அனுமதிக்க மாட்டோம் என்று அமைச்சர் ஹர்ஷ நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார். 5 பேஜ் காணி வழங்க நடவடிக்கை என்றும் அவர் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பாகவே நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். மகர சிறைச்சாலை வளவினுள் காணப்படுகின்ற பள்ளிவாசலுக்கு வெளியார் வருவதனால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. எனவே அந்த பள்ளிவாசலை மீண்டும் திறக்க அனுமதிக்கப்பட மாட்டாது. அதற்கு பதிலாக அந்த பிரதேசத்தில் 5 பேஜ் காணி வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என நீதி, சிறைச்சாலைகள் மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை 22ஆம் தேதி இடம்பெற்ற வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி MP Marikkar குறிப்பிடும் பொழுது, பண்டைய காலம் முதல் மகர சிறைச்சாலை வளவில் காணப்பட்ட பள்ளிவாசல் 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னர் இயங்கும் நிலையிலே இல்லை, அங்கு மூடப்பட்டிருக்கிறது என்பதை அமைச்சர் அறிவாரா? அந்த பள்ளிவாசலை மீண்டும் திறக்க அங்கீகாரம் பெற்றுக் கொடுக்கப்படுமா என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுது அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். இதுதான் இங்கு உள்ள பிரச்சனை. அவர் சொல்கின்ற விஷயங்களை நீங்களே பாருங்கள். மகர சிறைச்சாலை வளவில் காணப்பட்ட பள்ளிவாசலுக்கான பாதை சிறைச்சாலை பிரதான வாயிலே பயன்படுத்தப்படுகிறது என்று சொல்கின்றார். இது பொய். நீதி சிறைச்சாலைகள் அமைச்சருக்கு மகர சிறைச்சாலையில என்ன இருக்குன்றே தெரியாது. இது மிக பொய்யான ஒரு தகவல். அவருக்கு தெரியாது இந்த விஷயம். உண்மையில மகரை சிறைச்சாலை வளைவில் காணப்பட்ட பள்ளிவாசலுக்கான பாதை சிறைச்சாலை பிரதான வாயிலே பயன்படுத்தப்படுகிறது இல்லை. இன்றைக்கு நாங்க போனாங்கள் பிரதான வாயில் இல்ல, அது வெளியில இருக்குது. அந்த அதாவது சிறைச்சாலை வளாகம் தான், சிறைச்சாலையுடைய காணி தான். ஆனா சிறை அந்த அந்த சிறைச்சாலை சிவருக்கு வெளியில் இது காணப்படுகிறது. அவர் சொன்னதால நான் இப்ப சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதனால் பள்ளிவாசலுக்கு செல்வது போல சிலர் சிறையில் இருப்பவர்களுக்கு செல்போன்கள், போதைப் பொருட்கள் போன்ற சட்டவிரோத பொருட்களை வீசியுள்ளார்கள். அங்கு வீசவே முடியாது, அதுக்கு எந்த விதமான சந்தர்ப்பமும் இல்லை. அதே நேரம் இஸ்லாமியர் ஒருவர் இறக்கும் போதும் விவாக நிகழ்வுகளின் போதும் பலர் இந்த பள்ளிவாசலுக்கு வந்தார்கள். இதனால் சிறைச்சாலையினதும் அங்குள்ள அதிகாரிகள் கைதிகளதும் பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டது. இது பொய்யான ஒரு விஷயத்தை அவர் சொல்றார். ஆகவே NPP அரசாங்கம் இவ்வாறு பொய் சொல்வது முஸ்லிம்களுக்கு உகந்ததாக இல்லை. அவர் போய் பார்த்தா தான் தெரியும் ஜெயில் எங்க இருக்குது, சிறைச்சாலை எங்க இருக்குது என்று தெரியும். அடுத்தது, அப்போதைய சிறைச்சாலை அத்தியட்சகர்னால் பள்ளிவாசலுக்கான உரிமையை வழங்க முடியாது என தெரிவித்து பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கு 2013 மார்ச் மாதம் கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தாராம். இது ஜஹரானுடைய குண்டுவெடிப்புக்கு முதல் மிக அருமையாக அழகாக போய் வந்த இந்த பள்ளிவாசல் தற்பொழுது இவர் அமைச்சர் சொல்கின்ற மாதிரி அங்க எதுவும் இல்லை. நான் நேரடியாக அங்க போனேன். அதே போன்று பள்ளிவாசலுக்குரிய இடத்தை சிறைச்சாலைக்கு கையளிக்குமாறு தெரிவித்தும் பள்ளிவாசல் நிர்வாகத்திற்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. சிறைச்சாலை அத்தியட்சகரால் 2019 கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்றார். ஆகவே இவர்கள் வந்து எப்ப மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபாய ராஜபக்ஷ, மற்றது ஞானசார தேரர் போன்றவர்களே இதை குழப்ப ஆரம்பித்து விட்டார்கள். அதற்கு பிறகு 2019 குண்டுவெடிப்பு நடந்ததன் பிறகு உடனடியாகவே இதனை மீள பெற வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். அதுதான் பிரச்சனையே தவிர இவர் சொல்ற மாதிரி போதைப் பொருள் அங்க யாரும் வீச முடியாது. அதாவது எத்தனை அடி உயரம் அந்த சிவர், ஆகவே வீச முடியாது. சிறைச்சாலைக்கும் பள்ளிவாசலுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, அது தூரத்துல இருக்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக இன்று நாம் பார்ப்போம். மகர பள்ளிவாசல் தொடர்பாக தற்பொழுது தொடர்ச்சியான ஒரு சர்ச்சையான விடயங்கள், முன்னுக்கு பின் முரணான கருத்துக்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் மகர பள்ளிவாசலுக்கு நாம் நேரடியாகவே விஜயம் செய்தோம். ஏனெனில் ஒவ்வொருவரும் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். மகர பள்ளிவாசல் தொடர்பானவர்கள் மற்றும் அங்குள்ள நிர்வாகிகளிடம் இது தொடர்பாக நாம் கலந்து பேசினோம். உண்மையில் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு அப்பால் செல்ல முடியாமல் இருந்தது. ஆனாலும் கூட அந்த இடங்களை நேரடியாக பார்வையிட முடிந்தது. அத்தோடு மகர பள்ளிவாசலை அண்டிய மையவாடி இருக்கிறது, ஜனாசாக்களை புதைக்கும் இடம் இருக்கிறது. அது வெறுமனே சிறைச்சாலை கைதிகளுக்கான மரணமான கைதிகளுக்கான ஜனாசா புதைக்கும் இடம் அல்ல. அங்குள்ள 350 குடும்பங்கள் அங்கு வசிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நிர்வாகிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் தங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்திருந்தார்கள். ஒரு சிலர் உண்மையில் பிழையான தகவல்களை வெளியிலே யூடியூப் மூலமாக பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். அது பிழை. நேரடியாக அங்கு சென்று பார்த்த பொழுது இந்த விடயங்கள் எனக்கு புரிந்தன. தற்பொழுது நாம் அங்கு நேரடியாக செல்லும் காட்சிகளை பார்க்கலாம். தற்பொழுது நாம் மகர சர்ச்சைக்குரிய பள்ளிவாசலை நோக்கி இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். என்பிபி அரசாங்கம் இந்த பள்ளிவாசலை திறக்கக்கூடாது என்று மூடி வைத்திருக்கிறது. என்ன காரணம் என்று கேட்டால் அதற்கு ஒத்து வராத பல காரணங்களை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் முஸ்லிம்களை பொறுத்தளவில் அந்த பள்ளிவாசல் கிட்டத்தட்ட 350 குடும்பங்கள் அதனை சுற்றி இருக்கின்றன. அந்த பள்ளிவாசல் அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. ஒரு சிலர் இதனை தவறாக வழிநடத்துகின்றார்கள். அது மட்டுமல்ல, ஒரு சில யூடியூப் செய்பவர்கள் கூட மிக தவறான வழியிலே இந்த செய்திகளை பரப்புகின்றார்கள். பள்ளிவாசல் திறக்கப்படக்கூடாது என்று குறிப்பிடுகின்றார்கள். உண்மையில் இறைவனை தொழுவதற்காக, அல்லாவை தொழுவதற்காக அமைக்கப்பட்ட பள்ளிவாசல், வக்ஃபு செய்யப்பட்ட பள்ளிவாசல். ஆகவே இதனுடைய உண்மை நிலை என்ன என்பதை அறிவதற்காக தற்பொழுது நாம் மகர வீதியால் சென்று கொண்டிருக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நான் ஃபஸ்லி ஆஜார், அக்பர் டவுன். எங்களுக்கு அண்மையில் தான் இந்த மார சிறைச்சாலையோட பள்ளிவாசல் இருக்குது. இது கொஞ்சம் காலமாக அது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்குது. இதில் என்ன அனுபவம் என்னடா, இப்போ எனக்கு 53 வயசு. நான் கிட்டத்தட்ட அந்த பள்ளிக்கு ஒரு 20 வருஷமாக போயிட்டு வந்துக்கிறேன். கிட்டத்தட்ட 15 வருஷத்துள்ளுக்குமா போயிட்டு வந்துக்கிறேன். அந்த சிறைச்சாலை உள்ளுக்கு மாஷால்லா எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அங்கே உள்ள ஊழியர்களும் தான், அங்கே வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃபும் தான், அந்த ஆஃபீஸர்ஸ் மாதிரி தான் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. மாஷால்லா அந்த பள்ளிக்கு தொலை போகிறதும், அந்த நிகழ்ச்சிகள் நடக்கிறதும், பயான் நடக்கிறது, ஜும்மா நடக்கிறது வளமையாக. அதில் எனக்கு என்ன வைக்குது, எங்களோட ஹாப்தி நாஜியார் ரஹமத்துல்லாலே அவங்க வஃபாத் ஆகிட்டாங்க. அவங்க ஜும்மா குத்துபா செஞ்சுக்கிறாங்க. எங்களோட மற்ற மௌலைமாரும் அங்கே ஜும்மா செஞ்சுக்கிறாங்க. ஜும்மாவுக்கு நான் பேத்திக்கிறேன், அடுத்த நிகழ்ச்சிகள் பேத்திக்கிறேன். அதில் பிள்ளைகளுக்கு குரான் கிளாஸ் நடந்துச்சு, அதுவும் நடந்து மாஷால் அதுவும் நடந்து கொண்டுருந்துச்சு. அதே மாதிரி தாவ பணியுடைய அமைப்பில் ஒரு நாள் முழுக்க போயிட்டு அந்த பள்ளியில் தங்கியிருந்து காலையிலேருந்து மாலை மட்டும் அந்த மக்களை சந்தித்து அந்த மக்களை பள்ளிக்கு அழைக்கிறதும் அல்லாஹ்கிட்ட பக்கம் அந்த மக்கள் அழைப்பு அந்த தாவ பணி நடந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அதில் அந்த விஷயத்தில் மாஷால்லா அந்த அந்த பிரிசனுடைய நிர்வாகிகள் நல்ல ஒத்துழைப்பு இருந்தாங்க.
எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் மகர சிறைச்சாலைக்கு உள்ளே இந்த பள்ளிவாசல் இருக்கிறது அல்ல. மகர சிறைச்சாலை 20 ஏக்கர் பரப்பளவை கொண்ட மிக விசாலமான சிறைச்சாலை வளாகம். அதுல ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும்தான் மிகப்பெரிய மதில்கள், சிறைச்சாலை மதில்கள் உங்களுக்கு தெரியும். சிறைச்சாலை மதில்களை போட்டு ஒரு குறிப்பிட்ட இடம்தான் சிறைச்சாலை மதில்கள் உள்ள இடம். 29,157 பேர் அங்கு சிறை கைதிகளாக இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. முக்கியமாக மிகப்பெரிய ஒரு சிறைச்சாலையாக இந்த சிறைச்சாலை வெள்ளைக்காரர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த சிறை வளாகம் 20 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டது. அதற்கு சிறைச்சாலைக்கு வெளியே தான் இந்த ஜும்மா பள்ளிவாசல் இருக்கிறது. அங்க ஜும்மா தொழுகை நடைபெறுகிறது. 5 நேர தொழுகை நடைபெற்றது, இப்பொழுது இல்லை, நடைபெற்றது. ஆகவே அது வெள்ளைக்காரர்கள் கட்டிய கட்டிடம். இது அரசாங்கத்தால் 150 வருடமாக, வெள்ளைக்காரர் காலத்திலிருந்து 150 வருடமாக இந்த பள்ளிவாசல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஐவேளை தொழுகை அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முக்கியமாக சிறை உத்தியோகத்தர்கள், சிறை கைதிகள் அல்ல, எல்லோரும் பிழையாக அதனை விளங்கிக் கொள்கின்றார்கள். சிறை உத்தியோகத்தர்களும் பொதுமக்களும் அங்கு ஜும்மாவுக்கு வருவார்கள். 5 வேளை தொழுகை தொழுவார்கள். சுபகிலிருந்து இஷா வரைக்கும், காலையிலிருந்து மாலை வரைக்கும் எல்லா தொழுகைகளும் நடைபெறும். அங்கு தாவா பணிகளும் நடைபெற்று வந்தன.
இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லோரும் பிழையாக சொல்கின்றார்கள், சிறை வளாகத்துக்குள் சிறை வளாகத்துக்குள். உண்மைதான், அந்த 20 ஏக்கர் மிக பரப்பளவிலே சிறைச்சாலை எல்லைக்குள்ளே தான் அது இருக்கிறது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் நேரடியாக சென்று அங்கு போய் பார்த்தோம். ஆகவே இந்த பள்ளி தற்பொழுது மூடப்பட்டிருக்கிறது. எப்பொழுது? 2019 சஹரானுடைய குண்டுவெடிப்புக்கு பிறகு அந்த பள்ளிவாசல் பாதுகாப்பு காரணங்களுக்காக மூடப்பட்டிருக்கிறது. அதனுடைய உண்மை நிலைமை இதுதான்.
இதுதான் மகார பிரிசண்ட எங்களுக்கு சும்மா நாங்கள் போகிற வாரனால எங்களுக்கு விளங்குற ஸ்ட்ரக்சர். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ் மஹர பிரிசண்ட. இன்னைக்கு செக்யூரிட்டிஸ் இருக்கிறாங்க, இதில் செக் பண்ணி தான் உள்ளுக்கு அனுப்புவாங்க. அதோட இன்னைக்கு வந்தால் இன்னைக்கு குவார்ட்டர்ஸும் நிற்குது, அந்த மரக்கறியெல்லாம் இது பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஆஃபீஸ் கேன்டீன் எல்லாம் இருக்குது துண்டில். இதுதான் மாற மெயின் பிரிசன். இது அதை தாப்ப, இது பிரிசனோட தான் மதில் மதில்.
தாப்பேன்னா மதில்.
இதுதான் அந்த பிரிசன். இந்த வள உள்ளுக்கு யாருக்கும் போகலாம், இதுக்கு உள்ளுக்கு யாருக்கும் போகலாம். ஆனால் இது உள்ளுக்கும் ஒரு பள்ளி ஒன்று இருக்குது, ஒரு வார்டு ஒன்றில் ஒரு பள்ளி இருக்குது.
ஓகே, அது வந்து ஜெயில் ஆக்கள் தொழுகிறது.
உள்ளுக்கு உள்ளுக்கு பிரிசனர்ஸ் தொழுகிறதுக்கு கைதிகளுக்காண்டி வச்சுக்கிற பள்ளி ஒன்று ஒரு வார்டு ஒன்று உள்ளுக்கு, அந்த வார்டில் தான் இருக்குது. இதால் எப்படி வந்து ஒரு 500 மீட்டர்ஸ் வந்து இதில் திரும்பினா தான் இங்கனுக்கு வரக்குள்ள இங்கனுக்கு பெச்சுலர் குவார்ட்டர்ஸ் இருக்குது.
அது என்னது
பெச்சுலர் குவார்ட்டர்ஸ்னால் அங்கே வேலை செய்கிற அதிகாரிகள்கிட்ட தங்கிடம் குவார்ட்டர்ஸ், வீடு இல்லை விடுதி, இது விடுதி.
குவார்டர்ஸ், இடம், வீடு, வீடு, விடுதி. ஓகே ஓகே, விடுதியா.
அது பக்கத்தில் தான் இந்த பள்ளிவாசல் இருக்குது.
இதுதான் பள்ளிவாசல்.
இதுதான் பள்ளிவாசல்.
ஓகே, இப்ப நான் எனக்கு கேக்குறேன் என்னன்னா, இது ஜெயிலுக்கு உள்ள இருக்குதா வெளியில இருக்குதா?
அப்போ அதுக்கு இல்லை ஜெயிலுன்றா இதுதான் ஜெயில் பகுதி.
Right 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 right.
இது ஜெயில் வளாகம்.
Oh okay. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, அது வந்து ஜெயில் வளாகம், வளாகம் என்று சொல்லலாம். என்ன? ஓகே ஓகே, இவ்வளவும் ஜெயில காணி.
வளாகம், இது ஜெயில் வளாகம் காணி, இது ஜெயிலோட காணி.
ஓகே
இதால பின்னால ஒரு வழி இருக்குது, சின்ன வழி உண்டு.
ஓகே. ஓ
இதால தான் இவ்வளவு காலமா இங்க உள்ள மக்கள், இங்க இங்க உள்ள மக்கள் இதை உள்ளுக்கால போயிட்டு இந்த பெச்சுல குவார்டர்ஸை தாண்டி தான் பள்ளிவாசலுக்கு வந்தாங்க.
ஓ, இப்ப நாங்க போனோமே அந்த இடம், அந்த இடம், அந்த இடம். ஓகே.
இப்போ
பெர்மிஷனோட தான் நடக்குது.
ஓ
இது வந்து இந்த அதிகாரிகளோட அனுமதியோட தான் இவ்வளவு காலம் நடந்து கொண்டு இருந்துச்சு.
ஓ,
இதுல யாரும் அனுமதி இல்லாம யாருக்கும் உள்ளுக்கு போயிடலாம்.
இதுல கிட்டத்தட்ட 350 குடும்பங்கள் இருக்கு.
இங்க இருக்குது இந்த சுத்து வர, இது சுத்து வர.
சுத்தி வர 350 முஸ்லிம் குடும்பங்கள் இருக்கு.
ஏன்னா இவ்வளவு காலம் இந்த பள்ளிவாசலுக்கு எந்த எதிர்ப்பும் வரல.
ஓ
மக்கள் போறாங்க வராங்க, ஜும்மாக்கு போறாங்க வராங்க, பெரிய பெரிய மக்கள் ஒன்று போறாங்க இதுல பள்ளிவாசலுக்கு.
ஓ ரைட்.
அதுல எந்த எதிர்ப்பும் இல்லை, யாருக்குமே எதிர்ப்பு இல்லை.
ஓ
எந்த அளவுக்குன்னா இந்த பிரிசன் நிர்வாகம் கூட இதை எதிர்க்கல இவ்வளவு காலமா.
சரிதானே, போய் தொழுதுட்டு வராங்க.
ஓ
இதுல முக்கியமான விஷயம் இது, ஏதாவது நீங்க சொன்ன மாதிரி இது முழுக்க இது பிரிசன், இது இங்கே இருக்குது.
ஓ ஓ
ஆகவே வந்து இப்ப கைதிகள் வரக்கூடிய எந்த சந்தர்ப்பமும் இல்லை, அது வேற விஷயம் அது.
இல்லை இல்லை.
அப்ப ஆக்கள் தெரியாத ஆக்கள் திசை திருப்புகிறார்கள்.
நாங்கள் இப்பொழுது தல்பிட்டிய ராகம பாதையால் நாங்கள் தற்பொழுது போய்கொண்டிருக்கின்றோம். இது சர்ச்சைக்குரிய மகர பள்ளிவாசலுக்கு போவதற்கான பாதை. இந்த பள்ளிவாசலை மூட வேண்டும் என்று நீண்ட காலமாக திட்டமிட்டிருந்த இனவாதிகளுக்கும் அவர்களுக்கு அனுசரணை வழங்கி கொண்டிருந்த அரசியல்வாதிகளுக்கும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் ஒரு சாதகமான சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதல்களை அடுத்து பாதுகாப்பு காரணங்கள் என்ற போர்வையில் மகர சிறைச்சாலை வளாகத்தில் உள்ள ஜும்மா பள்ளிவாசல் மூடப்பட்டது. இந்த தாக்குதல்களின் நோக்கத்தை மேலும் இலகுபடுத்திக் கொள்வதற்காக பௌத்த இனவாத கும்பல்களினால் பல இடங்களிலே பள்ளிவாசல்கள் தாக்கப்பட்டன. இந்த பின்னணியில் தான் மகர பள்ளிவாசலும் தற்பொழுது மூடப்பட்டிருக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஹலீம்தீன் ஹாஜியார் பேசுகிறேன். அக்பர் டவுன்லேருந்து பேசுகிறேன். மகர பள்ளிவாசல் சம்பந்தமான சில தவறான கருத்துக்கள் புலனாய்வு செய்தியாளர்கள் யூடியூப்பில் போடுறதால அது சம்பந்தமாக சில தகவல்களை தரலாம்னு வந்திருக்கிறேன். பொதுமக்களும் அதில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள், அதாவது அரசு அதிகாரிகள், அதில் முஸ்லிமாக்கள் நிறைய இருக்கிறாங்க. இவங்களுக்காக கட்டப்பட்ட பள்ளி, இவங்கள் தான் தொழுது கொண்டு வந்த பள்ளிவாசல். இதில் அதிகமான நாட்கள் நான் கூட கிட்டத்தட்ட 35 வருஷமாக போய் தொழுது வந்திருக்கிறேன். நிறைய விஷயங்கள் அதில் நடந்து கொண்டிருக்குது. அதில் இவர் அந்த பள்ளி மூடப்பட வேணும் என்று பேசுகிறாரு அந்த புலனாய்வுத்துறை செய்தியாளர். இது முற்றிலும் தவறான விஷயம். அடுத்து நிர்வாக சிக்கல் வரும்னு சொல்லி அதில் சொல்கிறார். நிர்வாக சிக்கல் வந்திருந்தால் 150 வருஷத்துக்குள்ளேயும் அது சம்பந்தமான செய்திகள் இங்கே எங்களுக்கு ஏதும் வந்திருக்கும். அப்படி ஏதும் நிர்வாக சிக்கல் வந்ததாக இதுவரையும் வரல. அவர் வரும்ன்ற கதையை தான் சொல்கிறார். ஏண்டா பொதுமக்களும் அதுக்கு டெய்லி தினமும் 5 வேளை தொழுகைக்கு போய் வராங்க. கைதிகள் எங்களோட சேர்ந்து தொழுவதாக சொல்றது முற்றிலும் தவறான விஷயம். அவங்களுக்கு ஜெயிலு உள்ளுக்கு பள்ளிவாசல் இருக்கு, அவங்க வெளியே வரவும் மேலா, அந்த பள்ளிக்கு நாங்கள் போகவும் மேலா. இந்த பள்ளிவாசல் வெளியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்காகவும் அந்த அதிகாரிகளுக்காகவும் உள்ள பள்ளியில தான் நாங்கள் தொழுகிட்டு வந்தோம். அடுத்தது சிறை உள்ளுக்கு எங்களுக்கு எப்படியுமே போகல. அடுத்தது இவர் மகரையை பற்றி தெரியாத ஒருத்தர் பேசுகிறார். மகரை எங்கே இருக்கின்றே தெரியாது அவருக்கு. அவர் இதை பற்றி பேசுறது மிகவும் தவறான விஷயம். அடுத்தது சட்டவிரோத பாதை ஒன்று நாங்கள் அதை திறந்து களவாக போன மாதிரி கதைக்கிறார். 150 வருஷம் அங்கே இருந்த ஆக்கள் எல்லாம் என்ன ஒன்றும் விளப்பம் இல்லாத ஆக்களா, தெரியாதவங்களா? சட்டவிரோத பாதைன்னா ஒரே நாள் இழுத்து மூடிட்டு போயிடுவானா இல்லையா? 150 வருஷம் கொடுத்த போகிறதான் அவனுக்கு விளங்கணும். இது வந்து தவறான பேச்சு. அவங்களும் அதால் வந்து போன பாதை தான், எல்லாரும் வெளியே போகிற வார பாதை தான். அனைத்து அதிகாரிகளும் எங்களுக்கு சம்பூர்ணமாக கண்ணியம் அளித்தாங்க. எல்லா ஆஃபீஸர்மாரும் மாத்தியா இந்த கண்ணியப்படுத்தி எங்களை எல்லாம் ரெண்டு பக்கத்தாலையும் போகிறதுக்கு சான்ஸ் கொடுத்த ஆக்கள். அடுத்தது அங்கே இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகளையும் எங்களுக்கு தெரியும் நல்லா. அடுத்தது இன்னொன்று, அடிக்கடி அவர் சோனின்ற வார்த்தையை பாசிக்கிறாரு, சோனான்ற வார்த்தையை பாசிக்கிறார். இவர் சோனி இல்லையா, இவர் சோனர் இல்லையா, இவர் எங்கேயோ உள்ள வேற்று மதத்தவர் அன்று சந்தேகமாக இருக்குது. ஏன்டா உங்களோட இது அந்த மாதிரியான வார்த்தைகள் கண்ணியமற்ற வார்த்தைகளை பேசுகிறாரு. இதுவும் அது அழகான வார்த்தை அல்ல. அடுத்து உலகம் அழியும் வரை திறக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ அல்லாஹ் மறந்து பேசாதீங்க. ஒரு மஸ்ஜித் அல்லாட பள்ளிவாசல் துறக்கப்பட வேணும். சரி, உள்ளுக்கு இருக்கவன் தொழணுமே, இப்போ எப்படி தொழுவுரு? ஆஃபீஸர்மார் தொழணுமே. அதனால முஸ்லீம்களை ஏசுறதையும் இதிலிருந்து கவனம் செலுத்துமாறு மிக தாழ்வோடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பள்ளிவாசல் மகரை சிறைச்சாலை அந்த எல்லைக்குள் அமைந்துள்ள ஜும்மா பள்ளிவாசல் பிரித்தானியரின் ஆட்சி காலத்தில் 1903ஆம் ஆண்டு அங்குள்ள முஸ்லிம்களின் மத உரிமையை மதித்து அமைக்கப்பட்டதாகும். இந்த பள்ளிவாசல் 1967ஆம் ஆண்டு முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவலர்கள் திணைக்களத்தினால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 122 வருட கால வரலாற்றை கொண்ட இந்த பள்ளிவாசல் மூடப்பட்டுள்ளமையினால் இந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற 350க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த முஸ்லிம்கள் ஐவேளை தொழுகை உட்பட இதர மார்க்க கடமைகளை செய்வதற்கு முடியாதிருக்கிறது. இதுதான் பிரச்சனை. இந்த பள்ளிவாசலை திறந்து தருமாறு இந்த பிரதேச முஸ்லிம்களும் முஸ்லிம் தலைவர்களும் பல தடவைகள் ஆட்சியாளர்களுக்கு கோரிக்கை விடுத்த போதிலும் ஆட்சியாளர்கள் அதனை கண்டுகொள்ளவில்லை.
இப்போ அதில் அந்த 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 இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற ஒரு ரிப்போர்ட்டர் உண்டு. அவர் எங்களோட முஸ்லீம் ஒருத்தர் தான். அவர் அதோட மாஹோலை விளங்காமல், அதோட சூழல், அதை என்வாயன்மெண்டலை விளங்காமல் சில விஷயங்கள் சொல்லிட்டார். அது இப்போ முழு இலங்கை மத்தியிலும் முழு உலகத்திலும் பெய்துட்டு. ஆனால் அது சரியாக விளங்கி ஒரு விஷயத்தை செய்யணும், அது கட்டாயமே. ஒரு முஸ்லீம்களுக்கு அடையாளம் ஒரு விஷயத்தை செல்ற போதும் சமுதாயத்துக்கு நாங்கள் எடுத்து செல்லும் போது அதோட உண்மை தன்மையை சரியாக விளங்கிக்கணும். அந்த பள்ளியில் அவர் செல்றாரு, அந்த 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 பள்ளியில் அந்த பள்ளி வாயிலில் கைதிகள் வந்து தொழுகிறாங்களாம். அது எனக்கு நான் விளங்குது இல்லை, இவர் எந்த அளவுக்கு அதை ஸ்டடி பண்ணிக்கிறாருண்டு. ஒரு நாளும் சிறைச்சாலையில் கேட்லேருந்து வெளியே கைதிகளுக்கு வரையல. இது வந்து சிறைச்சாலையிட வளாகத்தில் இருந்தாலும் இந்த பள்ளிவாசல் இது இருக்குது. அந்த பள்ளிவாசல் ஒரு ஒதுக்குப்புறமாக தான் இருக்குது. அந்த மெயின் சிறைச்சாலையிட வளாகத்துக்குள்ள அதுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் பேரே இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 7, 8, 10 ஏக்கர். அது உள்ளுக்கு பரந்த சிறைச்சாலை. அதில் சிறைச்சாலைக்குன்னு வேறையா மறுவா இன்னும் பெரிய மதில் கட்டி கிட்டத்தட்ட ஒரு 15 அடி மதில் கட்டி வேறையா இருக்குது. அது உள்ளுக்கு ஒரு பள்ளி இருக்குது. சிறைச்சாலை உள்ளுக்கு ஒரு வேற பள்ளி இருக்குது. அது மாஷா அல்லா அக்பர் டவுன் ஜமாத்தார் தான் ஜும்மா நடத்துகிறாங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைக்கு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. அதுக்கு ஸ்பெஷல் பெர்மிட் எடுக்கணும். அதுக்கு அவங்க கொடுத்துக்கிற அந்த கண்டிஷனோட தான் உள்ளுக்கு போய்த்து அந்த நிகழ்ச்சி. அது இல்லாமல் இது வந்து கட்டப்பட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 150 வருஷத்துக்கு முன்னால் கட்டப்பட்ட பள்ளி. அந்த சிறைச்சாலையில் வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃபுக்காக வேண்டி, அந்த ஊழியருக்கான கட்டப்பட்ட பள்ளி வாசல் தான் இது. இதுக்கு கிட்டத்தட்ட 150 வருஷம் வரலாறு இருக்குது. அப்போ அந்த பக்கத்தில் அந்த அந்த சிறைச்சாலை பக்கத்துலேயும் அதில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள், பழைய ஸ்டாஃப், பழைய ஆட்கள் இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட வரலாறு கேட்கலும் அந்த அந்த ரிப்போர்ட்டர் அதை ஞாபகப்படுத்துறாரு அடிக்கடி. இது பொதுமக்கள் தொழுகிற அந்த அந்த சிறைச்சாலை கைதிகள் தொழுகிற நேரத்தில் பொதுமக்கள் வந்து தொழுந்தால் அது பிரச்சனை ஆகுது. அவருக்கு விளங்காமல் சொல்றாரு. அதுக்கு வரவே இயலாம். அது வந்து சிறைச்சாலைக்கு வெளியே இருக்குது, ஆனால் சிறைச்சாலை வளாகம். நான் சொல்கிற விஷயம் அவருக்கு விளங்குதோ தெரியும். அது ரிப்போர்ட்டர் கொஞ்சம் அதை கிளியர் பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் நீங்கள் வந்து பாருங்க. அது நீங்கள் வந்து நீங்கள் ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற ஒரு ரிப்போர்ட்டர், சரியாக இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கள், அதை வந்து பாருங்கள். எங்களோட சமுதாயத்துக்கு அதில் சின்ன ஒரு தவறான ஒரு மெசேஜ் ஒன்று போகுது. எங்களோட தவறு எங்கள் அந்த ஊரில் அந்த அந்த ஏரியா உள்ள மக்கள்கிட்ட ஒரு தவறான அபிப்பிராயம் ஒன்று உண்டாகுது. அதனால அது இல்லாமைக்கு இன்ஷா அல்லாஹ் அது வந்து பாருங்கள். அது சிறைச்சாலைக்கு வெளியே தான் இருக்குது. சிறைச்சாலை வளாகத்தில் சிறைச்சாலைக்கு வெளியே தான் இந்த பள்ளிவாசல் இருக்குது. சிறைச்சாலை உள்ளுக்கு இன்னொரு பள்ளி இருக்குது, அது கைதிகளுக்கு தொழுறதாக. அது இவர் ரெண்டையும் மாற்றி கொண்டார். அதனால் இன்ஷா அல்லாஹ் அந்த விஷயமா தான் அந்த பள்ளிக்கு 100-150 வருஷம் ஒரு வரலாறு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அந்த பள்ளிவாசல் மறு இயங்கினால் அந்த உள்ள மற்றது அந்த பள்ளிவாசல் சிறைச்சாலையில் தொங்கல்ல தான் இருக்குது. அது ஒரு கார்னரில், அதுக்கு பின்னுக்கால ஒரு என்ட்ரன்ஸ் ஒன்று இருக்குது. அதுலேருந்து ஒரு 50 மீட்டர்ஸ் மேக்சிமம் ஒரு 100 மீட்டர்ஸ் உள்ளுக்கு தான் அந்த பள்ளிவாசல் இருக்குது. அப்போ இதை விட பெரிய யுத்தம் உள்ள காலத்துலேயும் அந்த பள்ளிவாசலுக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்க. அதில் இதுவும் பெரும் பெரும் யுத்தம் காலம் நடந்துச்சு இலங்கையில் 30 வருஷம். அந்த காலத்துலேயும் அந்த பள்ளிவாசலுக்கு அந்த பின்னு கதவால் போகிறதுக்கு அந்த ஸ்டாஃப் நல்லா ஒத்துழைச்சாங்க, நல்லா வரவேற்றாங்க. முஸ்லீம்களுக்கு நிகழ்ச்சி செய்ய செஞ்சாங்க. முஸ்லீம்களை அல்லாட பக்கம் திருப்புறத்துக்கான ஒரு ஏற்பாடுக்கு நல்ல ஒரு வரவேற்பு தான் அந்த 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 சூழல் தான் இப்போ ஒரு சின்ன ஒரு தவறான மெசேஜ் போன காரணத்தால் அது இப்போ மாற்றப்பட்டு அந்த மக்களுக்கு என்ன சரி ஒன்று செல்லப்பட்டு இப்போ அதை தடுத்திக்கிறாங்க. ஆனால் இது வந்து உண்மைக்கே அல்லாட கிருபையில் அந்த சிறைச்சாலையில் உள்ள அதிகாரிகளோட அனுமதியோட தான் இவ்வளோ காலம் அழகான முறையில் நடந்துச்சு. இதுக்கு புறம் அது நடக்கணும்னு சொல்லி எங்களோட இன்ஷா அல்லாஹ் துவாவும் எங்களோட எதிர்பார்ப்புமா இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
தேசிய மக்கள் சக்தியில மக்கள் நம்பிக்கை வைத்தார்கள் முஸ்லிம் மக்கள். இந்த ஜும்மா பள்ளிவாசலை அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் திறந்து தரும் என்றால் அது மேலும் சிக்கலாக்கி கொண்டிருப்பதாகவே தெரிகிறது.
அடுத்தது முக்கியமான விஷயம், கைதிகள் வந்து தொழுகிறதாக அதில் சொல்கிறாது. கைதிகளை ஒரு நாளும் பொதுமக்களோட இணைச்சி விட மாட்டாங்க. அது யார் மூளை இல்லாத ஒரு சாதாரண மனுஷனுக்கும் தெரியும். சின்ன பிள்ளைகளும் வந்து தொழுத இடம், அந்த இடத்துல அவங்க எங்களோட வந்து சேர்ந்து தொழுகிறதே இல்லை. அதனால அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி அவங்க அங்கே வாரதும் இல்லை, அவங்கள அனுப்பவும் மாட்டாங்க. இதுவும் தவறான ஒரு செய்தி.
அண்மையிலே பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் மகர பள்ளிவாசலை சென்று பார்வையிட்டார். அதன் பொழுது பள்ளிவாசலை மீளவும் முஸ்லிம்களிடம் கையளிப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக அந்த பிரதேச முஸ்லிம்களிடம் தெரிவித்திருந்தார். இந்த கேட்டுக்கங்கால போயிடாது.
அதான் ஆட்டோ வண்டிக்கு தானே, அந்த ஆட்டோ கிட்ட தான் பள்ளி.
ஓ கொஞ்சம் நல்லா நேராக்குங்க, நேராக்கும் நேராக்கு.
நீங்கள் அந்த போத்தல அடி.
இன்ட்ரெஸ்ட் சின்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் வச்சுக்கிறேன், இதாட்டம் போகிறேன்.
சரி, இதுக்கு அங்கால போக முடியாது, இதற்கு அப்பால் செல்ல முடியாது. இந்த கேட்டுக்கு அங்கால போக இயலாது.
அதான் ஆட்டோ வண்டிக்கு தானே, அந்த ஆட்டோ கிட்ட தான் பள்ளி.
ஓ, கொஞ்சம் இருங்க. நல்லா நேராக்குங்க, நேராக்குங்க, நேராக்கு.
நீங்கள் அந்த போத்தில் அடிக்கும். இன்ட்ரெஸ்ட் சின்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் வச்சுக்கிறேன், இதாட்டம் போகிறேன்.
சரி, இதுக்கு அங்கால போக முடியாது, இதற்கு அப்பால் செல்ல முடியாது. 122 வருடங்களாக பள்ளிவாசல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தொழுகைகள் மற்றும் மார்க்க கிரியைகள் நடைபெற்று வந்தன. முஸ்லிம்கள் ஆட்சியாளர்களின் அனுமதியுடன் முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்திலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் இந்த பள்ளிவாசலை மீண்டும் முஸ்லிம்களிடம் கையளிக்கும் என்ற நம்பிக்கையோடு அங்கு அதனுடைய நிர்வாகத்தினர் மற்றும் பொதுமக்கள் காத்திருக்கின்றார்கள். நண்பர்களே, இதுவரைக்கும் தான் எங்களால போக முடிந்தது. அந்த கேட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த கேட் வரைக்கும் தான் எங்களால போக முடிந்தது. அதற்கு பின்னால எங்களால போக முடியலை. இப்பொழுது எல்லாம் மூடி வைத்திருக்கின்றார்கள். உயர் பாதுகாப்பு வலயமாக அது இருக்கிறது. ஆகவே உள்ளே செல்ல முடியாது. எனவே கேட் வரைக்கும் போய் உங்களுக்கு இந்த தகவல்களை நாம் தந்தோம். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவிலே சந்திப்போம். நன்றி நண்பர்களே.